ஏண்டா என் பேரு சுப்பிரமணியம் எங்கடா?
சண்டைக்கு போயிருக்கிறானே போய்.
சந்தைக்கா?
ஆமா, சண்டைக்கு போனானோ இல்ல சண்டைக்கு வர்ற பிள்ளைகளை சைட் அடிக்க போனானோ?
யோ சுப்னே, என்ன மூஞ்சி போரெல்லாம் மறைச்சிட்டு நடந்து வர? எப்படி தடிக்க விடாம நடந்து வர?
நான் என்னோட கண்ணுல பாக்குறது இல்லப்பா, நம்மள வழி நடத்தி கூட்டிக்கிட்டு போறது வேற ஒரு கண்ணு.
வேற ஒரு கண்ணா? அது என்ன கண்ணு? நெற்றி கண்ணா?
நெற்றி கண்ணு இல்லம்மா கண்ணு, வெற்றி கண்.
அப்படியா?
எடுத்து பாரு புரியும். இதான்ப்பா நம்மள வழி நடத்திக்கிட்டு போற வெற்றி கண்.
அடுத்த பாளையம் இறங்குறவங்க இறங்குங்க. ஏமா, அடுத்த பாளையத்துக்கான டிக்கெட் கேட்டா இப்படி முழிச்சு முழிச்சு நின்னுகிட்டு இருக்க, சீக்கிரம் இறங்குமா.
இருங்கய்யா, குழந்தைக்கு இறங்க வேண்டாமா? அதுக்குள்ள கத்துறீங்களே என்ன?
இருங்க, மூட்டை இறக்கணும், வண்டி அடிச்சிடாதீங்க.
கொண்டு போறியா? அது பச்சை பெயிண்ட் அடிச்ச வண்டி வரும் பாரு.
சாப்பிடுற ஸ்டைல அப்படி விட்டா கொஞ்சம் மரியாதையா இருக்கும். அதை விட்டுட்டு கையை விட்டு கிணறு தோன்ற மாதிரி நோன்னா இப்படிதான் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் அடிக்கும். வாயில என்ன கொழக்கட்டையா? சொல்றது காதுல விழல? ஐயோ பாவம், ஊமை செவிடு போல இருக்கு. மாரியாத்தா ஆடு வாட்ட சாட்டமா இருக்காரு. பேசுறதுக்கு ஒரு வழி பண்ணுமா? பா பாபா பா பாபா பா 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 பா
போலாம் ரைட்.
நான் ஊமை இல்ல, நான் ஊமை இல்ல.
ஏ சுப்புனி, என்னடாச்சு?
கனவு.
கனவு காணாம என்ன பண்ணுவா? காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா தானே.
பொறிக்கல்ல ஆசைப்பட்டா 50 பைசா ஒரு ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம். பொண்ணு வேணும்னு கேக்குறானுங்களே. ஏண்டா கடவுளையாவது அழகான ஒரு பொண்ணா பாடுறா, அப்படியே அவங்க அண்ணனுக்கு சேர்த்து தூங்கிட்டியாடா?
ஆமா.
ஆமாவா? என்ன தூங்கிட்டே பேசுறா? சரி, நம்ம பேசிட்டே தூங்குவோம்.
அண்ணா, பஸ்ல பார்த்த பொண்ணு கண்டிப்பா பக்கத்து ஊர்க்காரியா தான் இருக்கணும். இந்த திருவிழாக்கு எல்லா ஊர்ல இருந்து பொண்ணுங்க வந்திருப்பாளுங்க. கூட்டத்துக்குள்ள நல்லா தேடி பார்த்தோம்னா நிச்சயமா என் கதாநாயகியை கண்டுபிடிச்சிடலாம்.
சுப்பிரமணியா, கொடலாட்டத்துல சுத்தி இருந்தாலும் நாலு சுத்து சேர்த்து சுத்தி இருக்கலாம். உன் கூட சுத்துறது வெட்டி சுத்து. அவெல்லாம் வரமாட்டான்.
அண்ணா வரும்ண்ணா, முக்கியமான இடத்துல இருந்து எனக்கு தகவல் வந்திருக்கு.
எங்க போலீஸ் ஸ்டேஷன் இருந்தா
சொம்போட வருதா இல்லையான்னு பாருங்க.
நீ தான் மினுக்கு மினுக்குன்னு சட்டை போட்டு சுத்துற. நம்ம ஊர்ல எவ்வளவுமே ஒரு செட் ஆக மாட்டேங்கிறான்.
நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, அதனால பாக்குறது இல்ல.
சார், நீ காலையில இருந்து அந்த இன்ட்ரெஸ்ட் தானே சுத்திட்டு இருக்கிற.
நமக்கு இத்தனை நாளா பொம்பளை நல்லா பிடிக்காம இருந்தது. இந்த பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு டைப்பா.
என்னப்பா இப்படி மொத்தமா கையை காட்டினா நாலு கீரி புள்ளிக்கு சேவிங் பண்ண மாதிரி வந்துட்டு இருக்கு. இதுல எந்த டிக்கெட்டு?
அது நடு சென்டர்ல மஞ்சள் கலர் பாவாடை பச்சை கலர் ஜாக்கெட் போட்டு வருதே, அந்த டிக்கெட் தான். சரிதான். வணக்கம்.
யோ, என்ன நீங்க லவ் பண்றீங்க? என்னமோ எலெக்ஷன்ல ஓட்டு கேட்கற மாதிரி இப்படிங்கிறீங்க அப்படிங்கிறீங்க. ஒரு பொண்ணை காலங்காத்தால பார்த்து குட் நைட் அப்படின்னு ஸ்டைலா சொன்னா வாரம் வந்துட்டு போறா.
அது சரி, ஆள் எப்படி இருக்கு?
ஆளு சூப்பரா தான் இருக்கா. நல்ல மூக்கு மூலியமா லட்சணமா. நம்ம சாதி ஜனத்திலேயே இப்படி ஒரு பொண்ணு கிடைக்காது.
யாருக்குமே கிடைக்காதுல்ல?
யாருக்கும் கிடைக்காது, உனக்கும் கிடைக்காது.
ஊம வேஷமா கட்டுற, இரு, உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன்.
தினேஷா, நம்ம கிட்டாம்பாளையத்து மிராச சாப்பிய பொண்ணை பேசி முடிக்கலாம்னு புரோக்கர் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த பாருங்கடா, கண்ணுக்கு அழகா பொண்ணு பாக்குறது முக்கியம் அல்ல. பாக்குற பொண்ணு பொண்ணும் பொருளோட வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அதுதான் புருஷ லட்சணம். மனுஷன் திங்கிற மாதிரியா திங்கிறான்? பிடிச்ச சோத்துல மண்ணை எழுதி அப்புறம் மாதிரி அப்புறம் இவன் எங்க சீர் செலுத்தி பத்தி பேச போறான். அதனால பேராண்டி உன்னைதான் நம்பிட்டு இருக்கப்பா. 100 பவுனும் நகை, 5 கிலோ வெள்ளி, 10 ஏக்கரா நிலம். இதுல எது இம்மி அளவு குறைஞ்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
பட்டுன்னு எந்திரிச்சு வந்துட மாட்டான். 100 பவுன் தங்கம், 5 கிலோ வெள்ளி, 10 ஏக்கரா நிலம். அது இல்லாம கல்யாணமே கேடையா இருந்துச்சு.
அவனே பழைய வாத்துக்காரனுங்க நம்ம ஒரு மிராசாரோட பொண்ணு கேட்டு வராங்களாமா, நான் பூவை கொடுத்து வந்துடுறேன்.
ஏனுங்க வளைபத்துக்காரங்க நம்ம ஊர்ல பொண்ணு கேட்டாராங்களா? நம்பவே முடியலையே.
நான் பொய்யா சொல்றேன், வாரான்னு சொல்றேன்ல. இந்தா இது கொண்டு போய் கடை திறந்து போய் அங்க போற வரவன சைட் அடிச்சுக்காத ஓடி.
மூஞ்ச பாரு மூஞ்ச.
பழைய வாத்துக்காரனுங்க வெட்டு குத்து நடத்திட்டானுங்க. இப்ப சம்பந்தம்.
வணக்கமுங்க.
காலில் வந்து நமஸ்காரம் பண்ணிக்குமா?
காலில் ஒண்ணு விழுந்து கும்பிட வேணாம், கையில வணக்கம் சொல் போர்.
யாருப்பா அது மரியாதை ரொம்ப தெரிஞ்ச பையனா இருக்கிறானே?
அது நம்ம அக்கா பையனுங்க, பொண்ணுக்கு முறமாமன்.
பையன் என்ன பண்றா?
அது வந்து
காரம் கீரையும் வித்த சொல்லுங்கப்பா, நாங்க ஒண்ணும் கூச்சப்பட மாட்டோம்.
இதுக்கு தான் அப்பவே சொன்னீங்க வரமாட்டேன்னு, கேட்டீங்களா?
உட்காரா படுவா. அவன் விவசாயம் தான் பண்றானுங்க.
அது சரி, அதுக்கே எந்த எழுப்பு இருக்கிறீங்க? ஏம்பா, பொண்ணு பக்கத்தால் நிக்கிறது யாரு? பொண்ணோட அக்காவா?
யார் யார் விவரம் அளக்குற? ஏன் சம்சாரங்க? சம்மந்தி கண்ணாடி விலைக்கு தான் வாங்குனீங்களா?
இந்த செருப்பு திருநது, கண்ணாடி விலை கொடுத்து வாங்கினது.
வாய மூடிட்டு வானம் போது.
ஊர்ல இருந்து வரும்போது பேசுறதுக்காக கூட்டிட்டு வாங்கடா. இங்க வந்த உடனே எதையும் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. சரி, நீ நான் பேசல, நானாச்சும் முறுக்காச்சு.
எல்லாம் சரிதான், பொண்ணு வாயே திறக்க மாட்டேங்குதே, என்ன ஊமையா?
இந்தம்மா, எல்லாரும் ஒன்றும் ஓமையை நினைக்கிறாங்க. கிட்டா பாலத்துக்காரங்க வாயை திறக்கிற வரைக்கும் தான் ஓமை. வாயை திறந்தா சொல் சுத்தமா சுதி சுத்தமா வந்து ஒழுகுன்னு காட்டுவீல்ல?
அவ ஏன் பொண்ணு அதெல்லாம் நல்லாவே காட்டுவா.
இந்தா கிட்ட உட்காந்து கெடுத்து வைக்காத, தள்ளி உட்காரு.
நீ பாருமா.
பாட்டு என்னமோ பட்டுன்னு ரெண்டு போச்சு. ஒரு வழியா நல்லது கெட்டது பேசி முடிக்க வேண்டியதானே.
ஆமாமா.
இதை பாருங்க, எங்க அப்பா ரொம்ப லொல்லு பிடிச்சவரு. 100 பவுன் தங்கம், 5 கிலோ வெள்ளி, 10 ஏக்கர் நிலம் இருந்தா இந்த வீட்டுல கையை கழுவுறோம். இல்லைன்னா நான் சாப்பிட்ற இந்த முறுக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு எந்திரிச்சு போறேன்.
என்ன பவுன் 100 ரூபா வைக்கணும்னு நினைச்சிட்டீங்களா? முன்ன பொண்ணு நாக்கடைக்கு போறது உண்டா? இப்ப தங்கம் என்ன விலை விற்குது?
தங்க வேலை உங்க ஊர்ல மட்டும்தான் ஏறி இருக்குதா? எங்க ஊர்ல ஏறலையா? என்ன வேலை கூட தான் ஜாஸ்தியா இருக்குது. அப்புறம் முறுக்கு சுட்டீங்க.
வரதட்சணை கேட்கறது சட்டப்படி தப்புப்பா. அப்படியே வரதட்சணை வாங்கினாலும் கொடுத்தவன், வாங்கினவன், கூட வந்தவன், வடை தின்னவன், பாயாசம் குடிச்சவன், முக்கியமா முறுக்கு சாப்பிட்டவன் எல்லாரையும் ஒட்டு மொத்தமா உள்ள புடிச்சு தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டிடுவாங்கப்பா. அண்ணே
தம்பி சூப்பர்ரா. சட்டத்தை மீறி நம்ம எப்படா நடந்துட்டு இருக்கோம்?
மாப்பிள, வரதட்சணை கேட்கறது வேணா உங்களுக்கு கேவலமா இருக்கலாம், ஆனா வரதட்சணை கொடுக்குறது எங்களுக்கு கௌரவம். கேளுங்க.
மாமா ஆசைப்படுறாருல, கேளு, பாத்துக்கல்டா.
ஒரு 65 பவுனு, 50 பவுனு.
வரதட்சணை என்ன எதுக்குப்பா, அது இல்லாமயே கல்யாணத்தை பேசிட்டு ஊருக்கு போலாமே.
உங்க அப்பா இழுச்ச வாயா அடிக்காம விடுவான், ஆனா எங்க அப்பா வீட்டுக்கு போனா அடிப்பானே, நான் என்ன பண்றது?
உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறீங்க, நீங்களே ஒரு முடிவு பண்ணுங்க. சீர் பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. நீங்க எதிர்பார்க்கறதுக்கு மேலேயே சீர் சிறப்போட எங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பா. தாம்பூலத்தட்டு வாங்கிக்கங்க.
மூத்தவளுக்கு கல்யாணம் பண்ணாம இளையவளுக்கு எப்படி பண்றதுன்னு மாமன் கரெக்டு பையன் இழுத்தடிச்சிட்டு இருந்தான். இப்ப அந்த மூதேவிக்கு ஒரு வழியா செட்டில் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, ரூட் கிளியர், ஜாலியா தண்ணி அடிக்க வேண்டியதானே. அட இல்லடா, இவன் எப்ப புருஷன் வீட்டுக்கு போறது, நான் எப்ப இளையவளை கட்டிக்கிறது?